Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் வீட்டில் தான் காட்டுறாங்க. குணால் மௌலி ரெண்டு பேருமே ரொம்ப கோவமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. குணால், நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, உன்னோட லிமிட்டை வந்து நீ ரொம்ப கிராஸ் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கத்துறா. நான் எதுக்கு போகணும், இது என்னோட வீடு, நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரொம்பவே திமிரா பேசுறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம, அம்மா நீங்களே பாருங்க, இவன் வந்து என்ன பேசுறான்னு பாத்துட்டு தானே இருக்கீங்க, நீங்க எல்லாரும் ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க, இப்பவே முடிவு பண்ணுங்க, நான் இந்த வீட்டுல இருக்கணுமா இல்ல இந்த குணால் இந்த வீட்டுல இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டுறா. ஆனா அவங்க எல்லாருமே எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அதுலயே அவ புரிஞ்சுக்கிறா, என்னடா இது இப்படி வந்து இவ்வளவு நாள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணவங்க இப்ப வந்து மகன் தான் முக்கியம் நினைக்கிறாங்களாங்கிற மாதிரி இவ மனசுல நினைச்சிட்டு இருக்கா. அம்மா சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அவளும் சொல்றா, இங்க பாருமா, நான் வந்து அவனுக்காக சப்போர்ட் பண்ணல, ஆனா பரி வந்து அவளோட குடும்பத்தோட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கும் போது அவ சின்ன பொண்ணு தானே, அவளுக்காகவாது அவன் இங்க இருக்கிறதுக்கு நீ ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. உடனே இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. எப்படிம்மா உங்களுக்கு இப்படிலாம் பேச முடியுது, இந்த குணால் இருக்கிற வீட்டுல என்னால கண்டிப்பா இருக்கவே முடியாது, எனக்கு நல்லாவே புரியுது, எல்லாமே ஏன் தப்பு தான், நான் உங்க எல்லாரையும் என்னோட குடும்பம் மாதிரி நான் நினைச்சிட்டேன், அதுதான் நான் பண்ண பெரிய தப்போ என்னமோ, என்னைக்கு டிவோர்ஸ் ஆனிச்சோ அன்னைக்கு இந்த வீட்டை விட்டு நான் போயிருந்திருக்கணும், என்னோட அம்மா அப்பா வீட்டுக்கே நான் போயிருந்திருக்கணும், ஆனா உங்களை என்னோட அம்மாவா நினைச்சேன், பாட்டியை என்னோட பாட்டியா நினைச்சேன், அதனாலதான் நான் இந்த வீட்லயே இருந்தேன். ஆனா இப்பதானே வந்து எனக்கு தெரியுது, நீங்க என்னோட அம்மாவோ என்னோட பாட்டியோ இல்லை இல்ல, நீங்க குணாலோட அம்மா குணாலோட பாட்டி தானே, அதனால தானே நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்களோ என்னமோ, நான் தான் உங்க எல்லாருக்கும் மேலேயும் ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன், உங்க புள்ள கூடயே நீங்க இருங்க, என்னால உங்க மகனை விட்டு நீங்க பிரிய வேண்டிய எந்த அவசியமும் இல்லம்மா, நானே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிஸ்டி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறா. உடனே மிஸ்டியும் ஓடி வரா. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த பாரு மிஸ்டி, நான் சொல்றத கவனமா கேளு, இனிமே இந்த வீட்டுல நம்ம இருக்க போறது கிடையாது, நம்ம தனியா போக போறோம், அதனால எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கேக்குறா. அப்ப வந்து கரெக்டா குணால் சொல்றா, இந்த பாரு நீ எதுக்கு மிஸ்டியை கூப்பிட்டு இருக்க, அவளும் வந்து என்னோட மக மாதிரிதான், அதனால அவ இங்க இருக்கட்டும், நீ வேணா இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். என்ன சொல்லிட்டு இருக்க, இந்த பாரு மிஸ்டி விஷயத்துல மட்டும் நீ தலையிட்ட நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உனக்கும் மிஸ்டிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, அவ என்னோட பொண்ணு, அதனால நான் எங்க இருக்கணும் அங்கதான் அவளும் இருப்பா, அவ விஷயத்துல மட்டும் நீ தலையிட்ட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பு மிஸ்டி அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லி அனுப்பி வைக்கிறா. இவளும் அழுதுகிட்டே ரூமுக்கு ஓடுறா.
இல்ல நான் மிஸ்டி விஷயத்துல தலையிடறதுக்கு எனக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு, அவ என்னதான் இருந்தாலும் என்னோட பொண்ணு மாதிரி தானே, அவ இங்கதான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அப்படியா, நான் வந்து எப்படி இந்த விஷயத்த டீல் பண்ணணுமோ அப்படி நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா எங்கேயோ போறா. அங்க பரி இருக்கா. பரிய வந்து ரொம்பவே கோவமா பார்த்துட்டு நிறைய அங்க இருக்கிற பொம்மை எல்லாத்தையுமே அவன் மேல தூக்கி வீசுறா. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட அப்பா தான், உன்னோட அப்பா தான் என்னோட அம்மாவை வந்து ரொம்பவே திட்டினாரு, அதனால என்னோட அம்மா வந்து ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க, நீ பார்த்துட்டு தானே இருந்த, எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட அப்பா தான், உன்னோட அப்பா வந்ததுக்கு அப்புறமா தான் என்னோட குடும்பத்துல ஏகப்பட்ட ஃபைட்லாம் நடக்குது, உன்னோட அப்பாவை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துவா. ஏன் இந்த பாரு மிஸ்டி, என்னோட அப்பாவை பத்தி நீ இப்படிலாம் பேசாத, அவரு உன்னோட விஷக்காக தான் இப்படிலாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்ன சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் பரி எல்லா விஷயத்தையும் சொல்றா. அன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ் பார்ட்டியில சாண்டா கிளாஸா இருந்தது வேற யாரும் இல்லை, என்னோட அப்பா தான். அவர்கிட்ட வந்து நீ ஒரு விஷ் கேட்டல, என்னோட இஷான் அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் என்னோட அப்பா இவ்வளவு பெரிய பிளானை போட்டிருக்காரு. இப்படிலாம் வந்து கோவமா என்னோட அப்பா வந்து உன்னோட அம்மா கிட்ட பேசினாதான் உங்க அம்மா கோச்சிக்கிட்டு இஷான் அங்கிள் கிட்ட போவாங்க, அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க, அதுக்காக தான் என்னோட அப்பா இப்படிலாம் பண்றாரு, புரியுதா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் அவளுக்கு எல்லாமே புரியுது. என்ன சொல்ற, அப்ப இது எல்லாமே ஒரு பிளானா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஸ்மைல் பண்றா. அந்த சமயம் மிஸ் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மௌலி மறுபடியும் கூப்பிடுறா. அங்க போய் பார்த்தா அங்க போலீஸ் எல்லாம் இருக்காங்க. அப்ப பார்த்தா எல்லாரும் ஷாக் ஆகி பாக்குறாங்க, இவ எதுக்கு போலீஸை கூட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த அப்பதான் போலீஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா, இந்த பாருங்க சார், இந்த இருக்காரே இவர் வந்து என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் தான், அவரோட குடும்பம் தான் இது, அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த குடும்பத்தை விட்டு தனியா போயிட்டாரு, இப்ப வந்து இந்த குடும்பம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டு என்னை வீட்டை விட்டு வெளில அனுப்புறாரு. அது மட்டும் இல்ல, என்னோட பொண்ணு மிஸ்ஸியை வந்து இங்க வச்சுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதுல எந்த விதத்துல நியாயம், இதுக்கான நியாயத்தை நீங்களே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. ஓகே மேடம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டிட்ட போய் கேக்குறா. இந்த பாருமா, இந்த குடும்பத்து கூட உனக்கு இருக்க ஆசையா இல்ல உன் அம்மா கூட போறதுக்கு உனக்கு ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஆஹ் கேட்டுடுறாரு. உடனே வந்து மிஸ்டிஸ் வந்து ரொம்ப யோசிக்கிறா. அப்ப வந்து மௌலி சொல்றா, சார் அவ சின்ன குழந்தை, அவள்கிட்ட போய் எதுக்கு இப்படிலாம் கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாருங்க மேடம் எங்க வேலையை நீங்க பண்ண விடுங்க, நீ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி மிஸ்டியை பார்த்து கேட்க மிஸ்டி வந்து குணாலையே பாக்குறா. பரி சொன்னதெல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருது. விஷான் அப்பாவும் அம்மாவும் சேரணும், அதுக்காக தானே இந்த பிளான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, இல்ல நான் வந்து பாட்டி கூட தான் இருக்க போறேன், இந்த வீட்டுல தான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிடுறா. பாத்தீங்களா மேடம், இதுக்கப்புறம் எங்களால எதுவுமே பண்ண முடியாது, உங்க பொண்ணே வந்து இங்க இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒத்துக்கிட்டா, அதனால இதுல வந்து உங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் நாங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. மிஸ்ஸி இந்த மாதிரி சொன்னதை கேட்ட உடனே நம்ம மௌலியோட மனசு சுக்குநூறா உடஞ்சி போயிடுச்சு. உடனே குணால வந்து ரொம்ப கண்டமேனிக்கு திட்டிட்டு இருக்கா, எல்லாமே ஒன்னாலதான், நீ நீ இந்த சின்ன குழந்தை மனசுல கூட என்ன பத்தின தப்பான அபிப்பிராயத்தை விதைச்சிட்டல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை வந்து பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த இடத்த விட்டே போயிடுறா.
அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டியும் ஓட குணாலும் அவங்க பின்னாடி ஓடுறான். அதோட மௌலி அழுதுகிட்டு குணால் இது வரைக்கும் தன்னை பேசுனது இழந்தது எல்லாத்தையுமே நினைச்சுக்கிட்டு நடு ரோட்ல அப்படியே அழுதுட்டே நடந்துட்டு போயிட்டு இருக்கா. இந்த பக்கம் அப்படியே இஷானை காட்டுறாங்க. அவன் ரொம்ப நேரமா ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். ஆனா மௌலி வரவே மாட்றா. கடுப்பாகி அவனும் கார்ல வேகமா போயிட்டு இருக்கும்போது ரோட்ல யாரோ ஒரு பொண்ணு விழுந்து இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்க மௌலி தான் நிக்கிறா. மௌலி அவனை பார்த்ததும் அழுதுட்டே அவனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறா. மௌலி என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பதறிட்டு உடனே அவனோட கோட்டை கழட்டி அவளோட மேல போத்தி விட்டுட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அணைச்சு அங்கிருந்து கூட்டிட்டு போறான். அப்புறம் வந்து அவளை வந்து அணைச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு என்னமாச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி அவனும் பதறி அடிச்சுட்டு கேட்கிறான். அப்பதான் அவ அழுதுகிட்டே அவன் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி காட்டுறா. குணால் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றான், வீட்டுக்கு வந்துட்டு என்ன வெளில போக சொல்றான், என்னோட மிஸ்டியையும் என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஓனா அழ ஆரம்பிச்சிடுறா. இதெல்லாம் கேட்கும் போது அவனுக்கு செம்மையா கோவம் வருது. அந்த குணாலுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படிலாம் பண்ணுவான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் செம்மையா கோவத்துல இருக்கான். அதோட இவன் வந்து அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். நீ ஒண்ணும் கவலைப்படாத மௌலி, உனக்கு யாரு இல்லைன்னு நினைக்காத, உனக்கு நான் இருக்கேன், உன்னை நான் பார்த்துப்பேன். அந்த குணால் வந்து இப்படி சொன்னா நீ வந்து அப்படிலாம் வந்து பயப்படணும்னு எந்த அவசியம் கிடையாது. மிஸ்டியை வந்து நம்ம கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா, நீ வந்து கவலைப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு, இந்தாம்மா தண்ணி குடிமா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டு இருக்கான். ஆனா மனசுலாக்கே நினைச்சுக்கிறான், இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவான், எனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன், என்னையும் மௌலியும் சேர்த்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேச்சு பேசிட்டு இப்ப என்னன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கானா, இவன் எதுக்கு அப்படிலாம் பண்ணான்னு தெரியல, அவனை நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வெறித்தனமான கோவத்துல இருக்கான் குணால் மேல. அப்படியே எங்க வீட்டுலதான் காட்டுறாங்க. குணால்கிட்ட வந்து பரி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கா. அப்பா நான் மிஸ்டிட்ட வந்து உங்களை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், இது எல்லாமே பிளான் தான், ஆஹ் இஷான் அங்கிளையும் மௌலி ஆண்டியும் சேர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே நீங்க இப்பெல்லாம் பண்றீங்க, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்படியாங்கிற மாதிரி அவனும் பார்த்துட்டு இருக்கான். அதோட மிஸ்டி வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரியா அழுதுட்டு இருக்கா. இதெல்லாம் வந்து பிளானா அங்கிள், என்னோட அம்மாவும் இஷான் அப்பாவும் சேர்ந்துருவாங்களா, அம்மாவை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க தனியா வெளில போனாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அழுவும் போது நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன்னோட அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிரேவான பொண்ணு, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன்கிட்ட வந்துருவாங்க, நீ கவலைப்படாத, உஷான் அப்பாவும் உன்னோட அம்மாவும் கண்டிப்பா சேருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறான். அவளும் வந்து thank you அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. சரி குட்டீஸ் தூங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, வாங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையுமே பெட்ல படுத்து தூங்க வைக்கிறான். அவங்க தூங்குறதையே பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. அவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பசங்களுமே அவனோட பசங்க தான். மிஸ்டி வந்து மௌலிக்கும் அவனுக்கும் பிறந்த பொண்ணு, பரி வந்து நந்தினிக்கும் அவனுக்கும் பிறந்த பொண்ணு. சோ அதனால ஆஹ் இவன் வந்து I'm really sorry மிஸ்டி, நான் வந்து பரிக்கு தான் ஒரு நல்ல அப்பாவா இருந்தேன், ஆனா உனக்கு வந்து ஒரு நல்ல அப்பாவா என்னால இருக்க முடியல. நீ பிறந்ததுல இருந்து நான் உன் கூடயே இல்ல. ஆனா நீ ஆசைப்பட்ட கடைசி விஷயத்த நான் உனக்காக நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கேன். உனக்காக நான் என்ன வேணா செய்வேமா உன்னோட சந்தோஷத்துக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த நேரத்துல குணாலோட அம்மா வந்துட்டு எனக்கு வந்து உன்னை நினைச்சா அவ்வளவு பெருமையா இருக்குப்பா, இவ்வளவு நாள் உன் மேல நான் கோவமாவும் உன் மேல வெறுப்பாவும் இருந்தேன். ஆனா இப்ப நீ மௌலிக்காகவும் மிஸ்டிக்காகவும் நீ பண்ற இந்த விஷயம் இருக்கே, இது வந்து பெரிய தியாகனே சொல்லலாம். உன்னை நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. சரிம்மா நீங்க படுத்து தூங்க, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகும்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா பயங்கர ஷாக்கு. அங்க வந்து இஷான் தான் நிக்கிறான். அவன் அப்படியே கண்ணை மூடி திறக்கத்துக்குள்ள டக்குன்னு வந்து ஆஹ் குணாலோட வாயிலேயே ஒரு குத்து குத்திடுறான். அப்படியே அவனுக்கு பிளட்டே வந்துடுது. உடனே எதுவுமே சொல்லாம அப்படியே அவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறான். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி பண்ணுவ, மௌலிட்ட எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி எல்லாம் வந்து பேசுவ, என்னை ஏமாத்திட்டியாடா நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு அடிச்சிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.